பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Aanand ஐயா இருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆறாத புண்ணு அப்படின்னு சொல்லி ம் அது வந்து இந்த டயபெட்டிக்னால இருக்கலாம், இல்லை அவங்களோட உடல்நிலையை பொறுத்து கூட இருக்கலாம்.
ரணம். ஆமாம், நார்மலாகவும் இருக்கும், ஆமாம்.
ஸோ அதனால அவங்களுக்கு வந்து அந்த புண்ணை ஆறணும்.
ஆமாம்,
அதுக்கு என்ன ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
அதெல்லாம் அற்புதமான மருந்து இருக்கியா.
ம் ம்
இதில் வந்து நம்ம அந்த ஆறாத ரணத்துக்கு அவங்களுக்கு ஹோம் ரெமடியாக நம்ம சொன்னோம் அப்படின்னா விரலி மஞ்சள்,
ம் சரிங்க, ம்
ஆவரை இலை, வேப்ப இலை கொழுந்து, இது மூணையும் அரைச்சி வச்சு கட்டினாங்கன்னா கேட்கும்.
ம் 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 ம்
இது மூணையும் நல்லா அரைச்சி அரைச்சதை காலில் வச்சு கட்டினா கேட்கும்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னா ஆவரை இலையை வந்து புகை போடணும்.
ம் ம்
சாம்பிராணி புகை மாதிரி, சாம்பிராணி புகை மாதிரி அந்த புண்ணுக்கு போட்டாங்க அப்படின்னா அதில் இருக்க கிருமிகள் வேகமாக சாகும்.
ம் ம்
கிருமிகள் இறந்துருச்சு அப்படின்னா புண்ணு வேகமாக ஆறும். ஏன்னா புண்ணு ஆறாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதில் இருக்க கிருமிகள் தான்.
ம் ம்
அந்த கிருமிகளை நம்ம வந்து குறைக்கணும்.
ம்
ஆங்கில மருத்துவத்தில் இன்ஜெக்ஷன், ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரி போட்டு அந்த இதை குறைப்பாங்க. நம்ம வந்து வெளி உபயோக மூலிகைகளை வச்சே குறைக்க முடியும்.
ம் ம்
இதெல்லாம் அவங்களுக்கு வந்து செய்ய முடியல, நாங்கள் டவுனில் இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த புண்ணை கழுவுறதுக்குன்னே ஒரு நீர் ஒன்று போடுறோம்.
ஓ, அந்த புண்ணை கழுவுறதுக்குன்னே தனியாக ஒரு வாட்டர்.
வாட்ரு
ம் ம்
இது வந்து தீநீராக வடிக்கிறது.
தீநீர், ஆ, சரிங்க.
அதனால் கெட்டு போகாது. அந்த இடத்துல வந்து சொட்டு சொட்டாக இந்த நீரை விட்டு பஞ்சு இல்லைன்னா துணி வச்சு நல்லா க்ளீனாக துடைக்கணும்.
ம் ம்
இந்த நீரை விட்ட உடனே அந்த இடத்துல வந்து கிருமிகள்லாம் குறைவாக ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அது வந்து இறந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த நீரை நல்லா அந்த இடத்துல தொடச்சிட்டு சொட்டு சொட்டாக விட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த விரண சஞ்சீவி தைலம்.
ம் ம் விரண சஞ்சீவி தைலம்.
ஆமாம். இதை வந்து ஒரு துணியில் நனைச்சி அந்த இடத்துல வச்சு ஒரு கட்டு மாதிரி கட்டிடணும்.
ம் ம்
கட்டு மாதிரி கட்டியாச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட நாள்பட்ட ரணமாக இருந்தாலும் சரி, விரைவாக அவங்களுக்கு வந்து அந்த ரணம் ஆற ஆரம்பிக்கும், வேகமாக ஆறும்.
ம் ஆறிடும். ம் ம். சரிங்க, அருமை.
நிறைய பேர்களுக்கு சர்க்கரை நோயினால் வந்த ரணம் நிறைய பேர்களுக்கு இதை கொடுத்து நல்ல அற்புதமான ரிசல்ட் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம். Okay okay.
கை கால் நிறைய இடங்கள்ல ரணங்கள் இருந்தது வந்து இது கொடுத்ததுல நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ம்
வருஷக்கணக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம்யா, இதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம். ம். அருமை அருமை. ஏன்னா ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த புண்ணே ஆறாது. எவ்வளோதான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அந்த புண்ணு ஆறவே ஆறாது.
ஆமாம். ம்.
வலி இல்லாமல் வேணா இருக்குமே தவிர அந்த புண்ணு அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த சீல் வளைஞ்சி அதை பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிலவங்களால கண்ணை கொண்டே பார்க்கவே முடியாது.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த புண்ணு ஆறக்கூடிய இந்த வாட்டர் இருக்குது, அப்புறம் இந்த தைலம் இருக்குது.
ம்.
இது ரெண்டுமே பயன்படுத்துறதுனால ஸோ நிச்சயமாக சீக்கிரமாகவே அந்த புண்ணு ஆறி எப்பயும் போல் அந்த கால் எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்துடும்.
மாறிடும் மாறிடும்.
ஸோ ம் அதான் அதான் மாறிடும். அந்த புண்ணு ஆறி எப்பயும் போலவே நம்ம நடக்கலாம். ஸோ தாராளமாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம் ஐயா.
இந்த ஆறாத ரணம் போக நிறைய பேர் பெட்டில் படுத்தே இருப்பாங்க. அவங்களுக்கு முதுகுல படுக்கை புண் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த படுக்கை புண்ணுக்கும் இந்த நீரை வச்சு தொடச்சி இந்த எண்ணெயை போட்டாங்கன்னா வேகமாக ஆறும்.
ம்.
ஏன்னா அந்த படுக்கை புண்ணு வந்து நிறைய பேருக்கு ஆறவே செய்யாது.
ஓகே. ம் ம்
ரொம்ப சிரமப்படுவாங்க படுக்கை புண்ணு வந்தவங்க.
ம் ம்.
அவங்களுக்கும் இது வந்து வேகமாக ஆறும். நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
Okay okay.
Fix வந்தவங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு கொடுத்து நிறைய பேருக்கு இது நல்லபடியாக குணமாயிருக்கு.
ம் ம் ம். ஸோ அருமையா. நான் உங்ககிட்ட என்ன கேட்க வந்தேன்னா, ஒரு சில மருந்தெல்லாம் அந்த புண்ணில் போட்டோம்னா வந்து ஒன்று எரியும், இல்லைன்னா பொங்கும்.
ம். ஆமாம். ம்.
ஸோ அது இந்த மாதிரி இந்த மருந்துகள் எப்படிங்க?
இந்த நீர் வச்சு துடைக்கும் போது ஒன்றும் செய்யாது.
ம்
இந்த எண்ணெய் சிலவங்களுக்கு வந்து எரிச்சலை உண்டாக்கும்.
ம் ம்
அப்படி எரிச்சலை உண்டாக்குது அப்படின்னா ஒரு ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெயில் இது ஒரு இருபது மில்லி இந்த எண்ணெயை கலந்து டைல்யூட் பண்ணி தேய்ச்சிக்கலாம்.
ம். ஓகே ஓகே. அப்போ எரியாது, எரி எரிச்சல் இருக்காது.
எரிச்சல் இருக்காது. ஏன்னா நாங்கள் போடுறது வந்து சித்தர்கள் சொன்ன முறைப்படி வீரியமாக போட்டுருவோம்.
ம்
வீரியத்தை குறைச்சி உபயோகப்படுத்துறது வந்து அவங்க உபயோகப்படுத்திக்கலாம்.
ம் ம். ஓகேங்க, அருமை. அந்த புண்ணு ஆறாமல் இருக்கிறவங்களுக்காக இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாய்யா,
ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றியா.
என்ன வியூவர்ஸ், இந்த பதிவு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சர்க்கரையினால் ஆறாத புண், அப்புறம் ஆறாத ரணமான புண்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஆறுறதுக்காகவே நீர் இருக்குது, கழுவுறதுக்கு ஒரு நீர், அப்புறம் தைலம்.
கழுவுறதுக்கு ஒரு நீர்.
ஸோ இந்த மாதிரி இதை இதை பயன்படுத்தினா போதும், அந்த புண்ணு ஆறி நீங்கள் எப்பயும் போல் நடமாடலாம். இந்த மருந்துகள் உங்களுக்கு வேணால் டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.